சனாதனத்திற்கு எதிராக பேசும் நீங்கள் திமுகவில் பிறப்பின் அடிப்படையில் வழங்கப்படும் தலைவர் பதவியை எதிர்த்து பேச துணிவு இருக்கா என திருமாவிடம் கேட்டதோடு, கலைஞர் தொடங்கி ஸ்டாலினை தொடர்ந்து இன்று udhayanidhi வரை இப்படி ஏன் முட்டு கொடுக்க வேண்டும் என திருமாவிடம் கேட்டு அம்பலப்படுத்தியுள்ளார் பத்திரிகையாளர் மணி.
திமுகவை பொறுத்தவரையிலும் கலைஞருடைய பிள்ளை, அவருடைய தலைமை நம்ம எல்லாம் இந்த கிரெடிபிலிட்டிங்கிறது வந்து வாரிசு அப்படின்னு வருங்கிற நேரத்தில் இருப்பதனால் அந்த இன்ஸ்டிடியூஷனை வந்து அவங்களால, அந்த கட்சியை அவங்களால கட்டுக்கோப்பாக வைத்திருக்க முடிகிறது அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
இல்லை, இது நியாயப்படுத்துகிற ஆர்குமெண்ட் மாதிரி இருக்கு.
இல்லை, இதை நான் நியாயப்படுத்தலை, பிராக்டிக்கலாக சொல்கிறேன்.
வாரிசு அரசியல் பிறப்பால் ஒருவனுக்கு கிடைக்கக்கூடிய முன்னுரிமை, இது வாரிசு அரசியல் அந்த கேட்டகரியில தானே வரும்.
இது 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 வந்து பிறப்பால் கிடைத்த முன்னுரிமை பார்க்க முடியாது. இல்லை, அப்படி.
எல்லா வாரிசுகளும் அதிகாரத்துக்கு வந்துட முடியாது. ஆனால் அதிகாரத்துக்கு வரணும்னா வாரிசுல ஒன்றா இருக்கணும். அப்படி எடுத்துக்கலாமா? ஏன்னா நீங்கள் சொல்ற உதாரணம் அப்படி தான் இருக்குது.
தொல் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவராக தலித் மக்களின் உரிமைகளுக்காகவும் சமூக நீதிக்காகவும் போராடுவதாக கூறி அரசியல் மேடைகளில் முழங்கினாலும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடிபணிந்து தனது கொள்கைகளை தொலைத்து பட்டியலின மக்களுக்கு துரோகம் செய்து வருகிறார். திமுகவுடன் கூட்டணி அமைத்து 2019 மக்களவை தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் வெற்றி பெற்ற பிறகு திமுக ஆட்சியில் நடந்த பல சமூக நீதி மீறல்களை அவர் வாய்மூடி வேடிக்கை பார்க்கிறார். உதாரணமாக 2021 திண்டுக்கல் மாவட்டத்தில் தலித் இளைஞர் ஒருவர் கொலை செய்யப்பட்ட கொடூர சம்பவத்தில் தொடர்ந்து நடக்கும் ஜாதி வன்முறைகளில் திருமாவளவன் திமுகவை பாதுகாக்கும் வகையில் எந்த கண்டனமும் தெரிவிக்கவில்லை. வெள்ளையங்கிரி மலையில் ஆதிவாசி மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்ட போது திமுக அரசு மௌனமாக இருந்தபோது திருமாவளவனும் கை கட்டி நின்றார். திமுகவின் மதுவிலக்கு எதிர்ப்பு, ஊழல் குற்றச்சாட்டுகள், ஆதிக்க சாதி ஆதரவு நிலைப்பாடுகள் ஆகியவற்றை எதிர்க்காமல் திமுகவின் நிழலில் ஒளிந்து தலித் மக்களின் நம்பிக்கையை அவர் துச்சமாக மதித்து அவர்களுக்கு துரோகம் இழைக்கிறார். தற்போது சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்களின் போராட்டம் திமுக ஆட்சியின் சமூக நீதி எதிர்ப்பு நிலைப்பாட்டை மேலும் அம்பலப்படுத்தியுள்ளது. சென்னை மாநகராட்சியின் 5 மற்றும் 6வது மண்டலங்களில் தூய்மை பணிகளை 276 கோடி ரூபாய்க்கு தனியார் நிறுவனத்துக்கு ஒப்படைக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்கு எதிராக தூய்மை பணியாளர்கள் 2025 ஆகஸ்ட் முதல் ரிப்பன் மாளிகை முன்பு 13 நாட்களுக்கும் மேலாக போராடி வருகின்றனர். இவர்கள் பணி நிரந்தரம், தனியார் மயத்திற்கு எதிர்ப்பு மற்றும் தற்போதைய ஊதியத்தை பாதுகாக்க கோருகின்றனர். திமுக அரசு இப்போராட்டத்தை புறக்கணித்து தூய்மை பணியாளர்களுக்கு எதிராக போலி பிம்பத்தை உருவாக்கி அவர்களின் கோரிக்கையை அலட்சியம் செய்கிறது. இந்த சூழலில் திருமாவளவன் ஆரம்பத்தில் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து முதலமைச்சரிடம் வலியுறுத்தியதாக கூறினாலும் பின்னர் தனது பிறந்தநாள் பொதுக்கூட்டத்தில் பணி நிரந்தரம் கேட்பது மரபு சார்ந்த அடிமை சார்ந்த சிந்தனை என்று கூறி தூய்மை பணியாளர்களின் கோரிக்கையை அவமதிக்கிறார். இது தலித் மக்களின் உரிமைகளுக்காக போராடுவதாக கூறும் அவரது நிலைப்பாட்டிற்கு எதிராக திமுகவின் தனியார்மய கொள்கையை ஆதரிக்கும் வகையில் அமைந்தது. இதனால் தூய்மை பணியாளர்களின் நியாயமான போராட்டத்தை திசை திருப்பி திமுகவின் நாற்றத்தை மறைக்க முயல்கிறார் என்ற குற்றச்சாட்டு எழுந்து உள்ளது. இவை அனைத்தும் திருமாவளவன் தனது சமூக நீதி கொள்கைகளை விட்டு திமுகவின் அரசியல் நலன்களுக்காக தலித் மக்களின் உரிமைகளை பலியிடுவதை தெளிவாக காட்டுகின்றன.